ஆஹ்
இப்ப இப்போ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயங்களை எப்படிங்கய்யா, இப்போ நானு இந்த அங்க நடந்த சம்பவம் எல்லாமே தெரியும். அந்த நீங்க இன்னும் ஏன் மௌனம் காக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஆஹ்
அதான் கேக்குறேன், யாரோ பேசும்போது நீங்க ஏன் மௌனம் காக்குறீங்க?
ஆஹ்
ஓபிஎஸ் வந்து எவ்வளவு பெரிய, எங்க ஊருக்காரர் அவரு, நான் பேச விரும்பல, அவர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு தெரியும், எடப்பாடி எவ்வளவு பெரிய ஆளுன்னு உங்க ஊருக்காரங்க உங்களுக்கு தெரியும். ஆனா இவ்வளவு ப்ராப்ளத்திலையும் பாதிப்படைகிறது மக்கள் தானேங்கய்யா. இப்ப இன்னைக்கு வந்து நீங்க தனிப்பட்ட முறையில சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து சம்பாதிச்ச காசுல தோட்டம் வாங்கிட்டு போய் தென்னந்தோப்பை வாங்கிட்டு அதை வந்து உட்காந்துட்டு நல்லா எப்படி இது பண்ணணும்னு சொல்லி பாருங்க.
சரி.
இதை விட்டுட்டு இன்னைக்கு மக்களை வந்து இப்ப இவ்வளவு விட்டுட்டு இப்ப இன்னைக்கு கட்சியை வந்து தெருவில் விட்டுட்டு போயிட்டீங்களே. இப்ப பத்து வருஷமா ஆண்ட கட்சி அடுத்த மூ அஞ்சு வருஷம் மறுபடியும் கண்டினியூஸ் ஆள வேண்டிய கட்சியை நீ கொண்டு போயிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு சமூகத்துக்குள்ள சிக்க வச்சு இன்னைக்கு எல்லாத்தையும் இழுத்து விட்டீங்களே. இப்ப இப்ப தென் மாவட்டத்துல நான் தென் மாவட்டம் தான், தென் மாவட்டத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் நாங்க நாங்க மட்டும் இல்ல, எல்லாமே தான்.
ம் ம்
என்ன காரணம்? ஒரு தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட ஒரு சுயநலவாதி எடப்பாடி என்ற ஒரு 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 நபருக்கு ஜெயிப்பதற்காக, நல்ல வாக்கு வித்தியாசத்தில் வாக்கு வித்தியாசத்தை ஜெயிப்பதற்காக இந்த இந்த மாதிரி ஒரு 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 நாடக கபட கபட நாடகத்தை நடத்தி விட்டு போயிட்டாரு. ஆனா திரும்ப அவர் நினைச்சு நினைச்சாரு மறுபடியும் முதலமைச்சரா வந்துடலாம் அப்படின்னு நினைச்சவரு. ஆனா இப்ப அது நினைச்சது மறுபடியும் எப்படி ஒரு டிஃப்ரெண்டா அவருக்கே வந்து மாறிக்கிச்சுங்களா இப்போ?
அன்னைக்கு வந்து சசிகலா வந்து வந்திருந்தாங்க பாக்குறதுக்கு. சசிகலா அம்மா வந்து பார்க்க, இவரை ஓபிஎஸ் பார்க்க வந்திருந்தாங்க.
ஆ
அப்ப வந்து எடப்பாடி ஏன் வந்து ஒரு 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 அரண்டு தெரிச்சு ஓடின மாதிரி அப்படி அவர் ஓடினது, அவர் போனது வந்து ஏன் இருந்தவங்க அவருக்கு பாக்குறதுக்கான தைரியம் இல்லையா என்ன? அவங்க வந்து ஒரு எதுக்காக தானே வந்திருக்காங்க, துக்கத்துல கலந்துக்க வந்து வந்திருக்காங்க.
ஆ
அதனால ஒண்ணு அன்னைக்கு வந்து யாரும் அரசியல் பேச போறது கிடையாது.
ம்
அவங்கள பார்த்தோன்னே எல்லா டைம்லயும் அவர் தெரிச்சு ஓடுறாரு. அந்த கடைசி வரையும் இப்படித்தான் தெரிச்சு ஓடுவாரா இல்ல? ஏன்னா இவர் வந்து ஒரு தலைவர், இவர் வந்து ஒரு முக்கியமான தலைவர்.
இல்ல அப்படி இல்ல, ஒரு ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கிற பொழுது இவங்களோட பங்கு
கருத்து வேறுபாடு வந்து இப்ப ஓபிஎஸும் அப்படித்தானே. ஓபிஎஸ்ஸையும் அவர் வந்து வேணா சமுதாயத்துக்காரரா இருக்கலாம் ரெண்டு பேரும். அதுக்காக வந்து அது வந்து ஒரு காரணமா இருக்கிறது இல்லை. இவங்க வந்து பொது ஜென்ரலா பார்க்க வந்திருக்காங்க. அதுக்கு இவர் தெரிஞ்சு இவர் வந்து திருச்சி ஓடணுமா அப்படிங்கிறது ஒண்ணு தேவையில்லை. இப்ப இப்ப என்ன கலாச்சாரம் எல்லாம் மாறி போச்சு, பழைய மாதிரி இல்லை கிடையாது. எல்லாரும் எல்லா இடத்துக்கும் போறாங்க, எல்லாம் வர்றாங்க, எல்லாரையும் பாக்குறாங்க, பேசுறாங்க. அப்படிங்கிறப்ப இவர் போகணுமாங்கிறது எனக்கு தெரியல. இருந்து ஃபேஸ் பண்ணலாம் தானே. என்ன என்ன அன்னைக்கு யார் கேட்க போறாங்க?
இல்ல, அதாவது ஒரு நிகழ்ச்சிகள் எப்பவுமே அந்த அரசியல் தலைவர்கள் என்ன செய்வாங்கன்னா அவங்கவுங்க ஆதரவாளர்கள் வருவாங்க.
உம்
யாராவது ஒருத்தர் இவங்க வாழ்கம்பா, ரெண்டு பேரும் அவங்க ஒழிகம்பா, கடைசியில அந்த இடத்துல ஒரு கை கலப்பு வரும்.
இல்ல இல்ல ஏன்னா அந்த துக்க துக்க வீட்டுல வந்து அது மாதிரி யாரும் சொல்ல போறது கிடையாது இல்ல.
சில தர்ம சங்கடங்களை இல்ல சில சில தர்ம சங்கடங்களை அவாய்ட் பண்றதுக்காக வந்து அப்படி ஒதுங்கி போயிடுறது, அவ்வளவுதான்.
அதனால
அதெல்லாம் அவங்க அவங்களோட தனிப்பட்ட விஷயங்கள். நம்ம வந்து கட்சி எதிர்காலம், ஆஹ் ஒரு அரசாங்கத்தினுடைய நிறை குறைகள், அந்த பார்வையில நம்ம போனோம்னா கரெக்டா.
ஏன்னா இப்ப இன்னைக்கு இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல அப்படி கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்ப இந்த மாதிரி துக்கம்னா அது யாரும் கட்சி பாக்குறது இல்லை. இன்னைக்கு உள்ளதுல வந்து எல்லாரும் வராங்க, முதலமைச்சர் வந்திருந்தாரு இன்னைக்கு வந்து, அது பழைய மாதிரி கிடையாது. இப்ப எல்லாம் நல்ல ஒரு ஒரு டீசென்டான பாலிடிக்ஸ் தான் போயிட்டு இருக்கு. அதனால சொல்றேன், அதனால தேவையில்லை அப்படின்ற மாதிரி நான் நினைச்சேன்.
அது என்னோட இதா தெரிஞ்சு.
தமிழ்நாட்டுல வந்து எல்லா மினிஸ்டரும் வந்து குற்றவாளி குற்றவாளின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ வருங்காலத்தை வந்து எடுத்து நடத்துறதுக்கு நான் தான் அப்படின்னு ஒரு ஆள் முன்னுக்கு வரலையே
இப்ப நீங்க நீங்க ஏ எஸ் கிருஷ்ணன் வந்து உங்க தொகுதி எது?
என்றது வால்பாறை தொகுதி சார்.
வால்பாறை தொகுதியில் நீங்க எம்எல்ஏ நிக்க முடியுமா முடியாதா?
நான் நிக்க முடியாதுங்க சார், பொள்ளாச்சியில் தான் நிக்க முடியும்.
போல சார், பொள்ளாச்சி நிக்கலாம்ல, அது மாதிரி ஏதோ ஒரு தொகுதி, அவ்வளவுதானே.
ஓ நிக்கலாம்
நீங்க தலைமை எங்க இருக்குதுன்னு நம்ம எங்கேயும் போய் தேடணுங்கிறது இல்ல, தலைமைங்கிறது நமக்குள்ளேயே இருக்குது. நீங்க அந்தந்த தொகுதிக்கு நான் தான் எம்ஜிஆர், நான் தான் ஜெயலலிதா, இந்த தொகுதியில நான் தான் யோகிய அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? உங்களை உங்க தொகுதியில இருக்கிற நல்ல ஆட்கள்ல குறைஞ்ச வச்சு நீங்களும் ஒருத்தரா இருப்பீங்கல்ல.
கண்டிப்பா சார்.
அப்ப நாலு பேர் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு நல்ல ஆளை எம்எல்ஏக்கு கொண்டு வந்தீங்கன்னா அந்த அந்த எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு நல்ல ஆளை முதலமைச்சர் கொண்டு வந்துடலாம்ல. அப்ப நம்மளா சும்மா இது இல்ல அது இல்ல அப்படின்னு இனி போய் வந்து இறந்து போன எம்ஜிஆர் நம்ம திருப்பி கொண்டு வர முடியும், இல்ல அம்மாவை திருப்பி கொண்டு வர முடியுமா?
ஓகே சார்.
அதனால தலைமை அப்படிங்கிறது அந்த கட்சிக்குள்ள. அதனாலதான் எம்ஜிஆரும் அம்மாவும் அந்த கட்சிக்குண்டான விதி எழுதுற பொழுது எல்லா தொண்டர்களும் சேர்ந்து அடுத்த தலைமையை தேர்ந்தெடுப்பேன்னு சொன்னாங்க. எதுக்கு அதை சொன்னாங்க? அந்தந்த பகுதிகளில் இருக்கிறவங்க அந்த பகுதியில யார் கொஞ்சம் நல்லாலோ அவங்க முன்னால வரணும் அப்படிங்கிறது தானே. அப்படி வந்தாலே நாடு முழுக்க ஒவ்வொரு தொகுதியில இருந்து மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு நகர செயலாளருக்கு வரணும், ஒரு ஊராட்சி செயலாளருக்கு வரணும், ஒரு கிளை செயலாளருக்கு வரணும், ஒரு எம்எல்ஏக்கு வரணும், ஒரு மாவட்ட செயலாளருக்கு வரணும்.
சார் அப்படி
இது எல்லா மாற்றங்களும் வர்ற பொழுது உங்களுக்கு மாநில அளவுல உண்டான மாற்றம் சாதாரணமா வந்து வந்துரும் இல்ல?
சார் இப்போ நம்ம அதிமுக பொறுத்தவரையில் இது குரூப் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம்
அந்த குரூப் அரசியல் தான் வந்து மேடம் சசிகலா வரைக்கும் ஃபர்ஸ்ட் இருந்து வரைக்கும் இது வரைக்கும் அதுதான் வந்துட்டு இருக்குதுங்க.
ம்
இப்ப நாளைக்கும் வராது என்ன சார் அர்த்தம்?
அதெல்லாம் விடுங்க, நீங்களும் நானும் இருக்கிற வரைக்கும் வராது. நான் தான் சொல்லிட்டேன், சசிகலா அதிமுக தலைவர் ஆகுறாங்கன்னா kc palanisamy இந்தியாவுடைய பிரதம அமைச்சரா இருக்கணும். அன்னைக்கு பாத்துக்கலாம், உடனே டிஸ்மிஸ் பண்ணிடலாம் விடுங்க.
ஐயா, உண்மையும் நேர்மையும் உள்ள இந்த எம்ஜிஆர் வழியில வந்த தொண்டனுக்கு மட்டுமே இதனுடைய அருமை பெருமைகள் கண்டிப்பா தெரியுங்க சார். எம்ஜிஆர் வழியில வந்தவங்களுக்கு மட்டும்தான் இது நல்லா புரியுங்க சார். ஏன்னா இந்த அம்மாவை சேர்த்துக்கலாம், நீங்க சொன்ன மாதிரிதான் சேர்த்துக்கலாம். ஒரு குற்றவாளி வந்து சேர்க்க கூடாதுன்னு சொல்ல நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்
அதுக்கு உண்டான பொறுப்புகளை வந்து கண்டிப்பா கொடுக்க கூடாதுங்க ஐயா.
ம்
கொடுத்தோம்னா நம்மளை விட ஒரு அடிமட்ட தொண்டனா இருக்கிறவங்களுக்கு அதோட கஷ்டம் தெரியுங்க.
ம்
சேர்த்திக்கலாம், கண்டிப்பா இந்த அம்மா சேர்த்திக்கலாம். தலைமை பொறுப்பெல்லாம் கொடுக்க கூடாதுங்க ஐயா.
ம் சரி.
ஒரு வழியில வந்திருக்காங்க எல்லாருமே எம்ஜிஆர் வழியில, ஆனா பல வழியா போயிட்டு இருக்காங்க.
ஆ ம்
உங்களை மாதிரி நிறைய ஆட்கள் வந்து கண்டிப்பா இதுல மும்முரமா இருக்கிறவங்க சில இவங்கனால வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க கண்டிப்பா.
ம் ம்.
அதனால வந்து நம்ம வந்து கரெக்டா எம்ஜிஆர் வழியில பயணிக்கக்கூடிய ஆளுங்க வந்து ஒருபோதுமே இந்த அம்மா தலைவராகவோ பொதுச் செயலாளரோ வர்றதுக்கு ஏத்துக்கப்படாதுங்க ஐயா.
பிரசன்னா பேசுறேன், திருவாரூர் மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட பொருளாளராக இருக்கேன்.
ஆ. ஆ.
இப்ப நம்ம கட்சியோட நடைமுறையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம வ- வளர்ந்து வந்த வீதம், நம்ம புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, அதுக்கப்புறம் நடந்த சில பிரச்சனைகள், இப்ப நம்ம கட்சி போயிட்டு இருக்க பாதைகள், இப்ப நம்ம பொதுமக்கள்கிட்ட எல்லாத்தையுமே உள்ளது என்ன கா என்ன மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, அரசியல் மற்றும் அரசியல் சார்பற்றவர்கள்ட்ட ஓடிட்டு இருக்க எண்ணம், ஒற்றை தலைமை, அதிமுக ஒற்றை தலைமையில் இயங்க வேண்டும்.
ஆ.
இதுதான் வந்து அடிப்படை தொண்டன் எல்லா மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கிறது. பட் நம்ம அந்த சசிகலா அம்மா அவங்களோட ஃபேமிலி இதை பத்தி நம்ம பேசணும்னா, அன்றைய கால புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதே மன்னிப்பு கடிதம் கொடுத்து விட்டு தான் உள்ளே நுழைந்தார்கள். அது எல்லாருக்குமே தெரியும். தாங்களுக்கு தலைமை உங்களுக்கு நல்ல விதமாவே தெரியும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதே போன்று சில தவறுகள் இப்ப ttv தினகரன் அவராக இருக்கட்டும், இந்த ஒரு இன்னைக்கு ஒரு முதல்வர் வந்து ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினது வந்து ஒரு பெரிய ஒரு தவறான முறையில அதை வந்து சித்தரிச்சுக்கிட்டு போ போயிட்டு இருக்காங்க. அது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. புரட்சி தலைவர் உருவாக்குன கட்சியை வந்து அழிக்க நினைச்ச தீமைன்னு தான் யாரா இருந்தாலும் சொல்ல முடியும் ஆணித்தனமா. அதை யாரும் வந்து மறுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி வழிகண்ட அரசியல் இது யூகம். அதனால அவங்க வந்து இந்த ஆசீர்வாதம் தான் அது. அது வந்து நீங்க வந்து காலில் விழுந்தாங்க அடிமை அப்படிங்கிறது பேசுறது முற்றிலும் நான் வந்து அதை ஏத்துக்கவே முடியாது. அது வந்து ஒரு அந்த அம்மா, நம்ம புரட்சி தலைவி அம்மா கூட இருந்தாங்க, அவங்க ஒரு வழிகாட்டுறாங்க. அந்த வழியில எடப்பாடி ஐயாவா இருக்கட்டும், நம்ம கழக தொண்டர்களா இருக்கட்டும், எல்லாரும் அது அதை சார்ந்து போயிட்டு இருக்கப்ப ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது ஒன்றும் தப்பே கிடையாது. காலில் விழுந்தாங்க காலில் விழுந்தாங்கன்னு சொல்றது உண்மையிலே அது ஒரு அதிமுக தொண்டன், உண்மையான தொண்டன் அதை ஏத்துக்கவே மாட்டான். இது வந்து ஒரு ஆசீர்வாதமா தான் நான் என் மனசுல உள்ள உள்ளது. இன்னொன்னு, நம்ம கட்சி ஒரு நல்ல வழிக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் கட்சியோட தொண்டர்கள் மற்றும் கட்சி சார்பற்றவர்கள் எல்லாருக்கும் உள்ள ஒரே சிந்தனை ஒற்றை தலைமை. ஒற்றை தலைமை கூடிய விரைவில் வந்துரும்னு என் மனசுல தோணுது. என் மனசுல தோணுது இல்லை, இப்ப நீங்க கூட தலைவர் சொன்னீங்க டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க, சில காரணங்கள் சொல்றீங்க. இப்ப வந்து நீங்க வந்து ஒரு அக்டோபருக்குள்ள, என்னோட கணக்கு ஒரு அக்டோபருக்குள்ள நம்ம ஒற்றை தலைமைக்கு அதிமுக வந்துரும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு உத்தாசியமா எனக்கு தெரியும். ஆஹ் ஒற்றை தலைமை கண்டிப்பா பொறுப்பேற்க போகுது. இப்ப சசிகலா அம்மா மற்றும் அந்த ttv அந்த குரூப்பை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா ஆஹ் எதிர்கட்சி, நம்ம எதிர்கட்சி தலைமைக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம வந்து எதிர்கட்சியே இல்லாம கீழே போல. ஒரு நேரம் புரட்சி தலைவி அம்மா இருக்கிறப்ப கேப்டன் விஜயகாந்த கூட்டணியில வச்சிருந்தாங்க. அன்னைய அன்றைய காலகட்டத்துல கேப்டன் விஜயகாந்த் தான் எதிர்கட்சி தலைவரை தவிர திராவிட கழகம் திமுக, திராவிட திமுக வந்து எதிர்கட்சி தலைமையே கிடையாது. இன்னைக்கு நம்ம அம்மா புரட்சி தலைவி அம்மாவோட ஆத்மாவோட நம்ம இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்துருக்கோம். மற்றவங்களை பத்தி பேசுறதை விட்டுட்டு நம்ம இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறவங்களோட குறைகள், பெண்கள் ஒவ்வொரு குடும்ப தலைவியின் பெண்களையும் ஏமாத்தி வென்ற ஆட்சி தான் இந்த திராவிட கழக ஆட்சி. திராவிட திமுகங்கிறது ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபான்னு அறிவிச்சாங்க. இந்த நாலு மாசம் ஆக போகுது, எந்த விதமான ஒரு அறிவிப்பும் வரல. அது மட்டும் இல்லாம இந்த சிலிண்டருக்கு நூறு ரூபா மானியம் தரேன்னாங்க. மத்திய கவர்மெண்ட் எண்ணூத்தி இருபத்தஞ்சு, எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சு, இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபா வந்துட்டுங்கிறாங்க. இதை பத்தி நீ கவலைப்படுறது அடுத்த பட்சம் இருந்தாலும் நீ கொடுக்க வேண்டிய நூறு ரூபாய் ஏன் கொடுக்கல? பெட்ரோல் டீசலுக்கு அஞ்சு ரூபா மானியம் தரேன்னு இன்னைக்கு பாருங்க, நம்ம அந்தந்த கிராமத்துல ஏழை எளிய மக்கள் அங்க உள்ளவங்க எல்லாம் குடிசை வீட்டுல வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா அவங்க வந்து பசுமை வீடு ஒண்ணு அறிவிச்சாங்க. எல்லாரும் அந்த கூறு கூரை வீடு எடுத்துட்டு ஒரு ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்தியால ஒரு குறிப்பிட்ட வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இது அணில மத்திய அரசோட மோடி வீடும் கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து மாடி வீடு உள்ளவங்களுக்கு வந்து திருமண உதவித்தொகை கிடையாதுன்னா இது எந்த விதத்துல நியாயம்? இது பணமே கொடுக்காததுக்கான வேலை. இப்ப வந்து ஆளுங்கட்சியோட நடைமுறை பாதை சரியான முறையில இல்ல. அவங்க வந்து இந்த அந்த காலத்துல நம்ம சின்ன பிள்ளையா இருக்கப்ப சொல்லுவாங்க, பாட்டி வடை சுட்ட கதை, அந்த மாதிரி கதையை அவர் சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அந்த கதையை வந்து நம்ம எதிர்த்து சட்டசபையில குரல் கொடுக்கணும். எம்எல்ஏக்கள் விட்டுவிட்டு சம்பந்தமே இல்லாம எதையோ பேசிக்கிட்டு பல்கலை அம்மா பல்கலைக்கழகத்தை வந்து பேர் மாத்துற அதுக்குள்ள நிதியை ஒதுக்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சட்டசபையில ஒரு சர்ச்சையை கொண்டாந்து அண்ணாமலை பல்கலை அண்ணா பல்கலைக்கழகத்தோட இணைக்கிறாங்க. நம்ம ஆட்சி தொடர்ந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான நிதியை வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. புரட்சி தலைவிக்கு எண்பது கோடி ரூபாய் செலவுல இன்னைக்கு ஒரு நினைவிடம் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம பெருமையா சொல்லணும். நம்ம வந்து எடப்பாடி ஐயா, ஓபிஎஸ் ஐயா மற்றும் மற்ற கட்சி தொண்டர்கள், கட்சியோட உறுப்பினர்கள், பேச்சாளர்களை யாரும் நம்ம அவமதிக்கவே கூடாது. எந்த காலத்திலயும் நம்ம அதிமுக காரன், நான் அதிமுக காரன், எங்க பகுதி மாவட்ட கழக செயலாளர் அண்ணனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், உணவுத்துறை அமைச்சர் காமராஜ் அண்ணன் தான். கண்டிப்பா வந்து அவருக்கு இடையில உடல்நிலை சரியில்லை. எங்களுக்கு எல்லாருக்குமே கூப்பிட்டு நம்ம அதிமுக வெற்றி பெறணும், நம்ம ரெட்டலை எங்க இருக்கோ அங்கதான் நம்ம இருக்கணும், நம்ம அதிமுக புரட்சி தலைவி புரட்சி தலைவர்கள் கண்ட பாதை அதை நம்ம என்னைக்குமே அழிச்சிடக்கூடாதுன்னு எங்க உணவுத்துறை அமைச்சர் ஒவ்வொருத்தவங்களையும் கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. எங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சார். இடையில வந்து என்னோட முகநூல்லாம் முடக்குனாங்க. நான் கூட என் முகநூல் மோ பிரசன்னா திருவாரூர்னு இருக்கும். என்னோட முகநூல்லாம் ரொம்ப முடக்குனாங்க. உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சிருக்கும், கடுமையா தெரிஞ்சிருக்கும். இது நாங்க இருக்கிற தொகுதி வந்து கலைஞரோட தொகுதி. கலைஞர் இங்கிருந்து தான் ரயில் ஏறி சென்றாரு. அந்த ரயில் ஏறி சென்று இப்ப இந்த அந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் கடுமையான இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கு. இதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. உங்களோட பூர்வீகம் என்ன, உங்களோட விவசாயம் என்ன, அவங்க அவங்களோட அடிப்படை எடுத்தாலே தெரியும். இன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா மேல போட்ட வழக்க மத்தவங்க எவ்வளவோ கட்சியில பிளவு ஏற்பட்டதாலும் ஆயிரத்தி எட்டு பேசலாம். ஆனா அந்த அம்மா வந்து நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, பெங்களூர்ல படிச்சு நல்ல அறிவாற்றலோட இருந்து இன்னைக்கு ஒரு சிறை இது நாடகத்துறையா இருக்கட்டும், படத்துறையா இருக்கட்டும், நம்ம அரசியல் துறை எல்லாத்துலயும் அந்த அம்மா வென்றெடுத்தவங்க. சாதாரண ஒரு செருப்பு நூறு செருப்பு இருந்தது, இருநூறு புடவை இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு நடிகைகிட்ட சாதாரணமா அப்போ அப்ப புரட்சி தலைவி அம்மா வந்து ஆரம்ப காலத்துல நடிகையா இருந்துதான் வந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க மேல போடப்பட்ட பொய் வழக்கு, திணிக்கப்பட்ட வழக்கு. ஒரு பெண்மையா இருந்தனால அதெல்லாம் வந்து அந்த அம்மாவால ஒழுங்கான முறையில நடைமுறைக்கு கொண்டு செல்ல முடியவில்லை. இதனால சில சூட்சமகள், சில மோசமானவர்களால் வழக்கு போடப்பட்டு பின்னு பின்பு வந்து அதிமுகவை அழிக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் தான் புரட்சி தலைவி அம்மா மேல் வழக்கு போட்டது. ஏவன் அக்யூஸ்ட்னு ஆயிரத்தி எட்டு பேர் ஆயிரம் பேசலாம் சார். நம்மளுக்கு புரட்சி தலைவி அம்மா விட்டுட்டு போனது நிறைய இருக்கு. அதை நம்ம வழிநடத்தி சென்றோம்னாவே நம்ம கட்சி அசையா ஆஹ் இரும்பு புரட்சி தலைவி அம்மாவை பத்தி உங்களுக்கு யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரு குரல் கொடுத்தா போதும், மோடியா லேடியான்னு கேட்டது புரட்சி தலைவி அம்மாவுக்கு தானே தவிர வேற யாருக்குமே கிடையாது. இன்னைக்கு அந்த மாபெரும் மனுஷி இன்னைக்கு நம்மள்ட்ட இல்ல. இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம கட்சியை வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது ஒற்றை தலைமைக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் முடிஞ்ச ஆக்கப்பூர்வமான எது செயல் இருந்தா கண்டிப்பா எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. அதுதான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி தலைவரை வாய்ப்பு அளிச்சதுக்கு.
ஆ ஓகே சார். இந்த வருஷம் நம்ம தொகுதிக்கு வந்து பிஎம்கே அருள் அண்ணா வின் பண்ணார் சார்.
ஆ
ஆ ஓகே சார். இந்த டைம் நம்ம வெங்கடாச்சலம் நம்ம சேலம் மாவட்ட செயலாளர் வந்து நம்ம தொகுதிக்கு கிடைக்கல, ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆ ஆ
ஆ, அண்ணன் நல்லா செஞ்சிருந்தாரு நம்ம தொகுதிக்கெல்லாம் நிறைய நல்லாவே கிடைச்சிருக்கு.
ஆ ஆ.
சரி, திரும்பவும் கிடைக்குன்னு பார்த்தோம். இந்த டைம் அருள் அண்ணா வந்திருக்காரு. சரி, எப்படி அவரும் எப்படி பண்றாருன்னு இதுக்கு மேலதான் சார் பார்க்கணும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.